நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நேசகானம், உலகத் தமிழர்களின் கலை மேடை.
சார், இப்போ முதல்வர்கிட்ட பேசுனீங்கன்ட்டு ட்விட்டர்ல போட்டிருந்தீங்க இல்லையா? என்ன நீங்க சொன்னீங்க? அவர் என்ன பதில் சொன்னார்?
இல்லைங்க, அவங்க அலங்காநல்லூர் போகும்போதே எனக்கு பயமாக இருந்தது. எதுவும் அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது, ஏதாவது எதிர்த்து பேசினா கூட என்னதான் இருந்தாலும் நம்ம முதல்வர் எதுவும் தப்பாக பேசிடக்கூடாது, அந்த பயங்கள்லாம் இருந்தது. அவங்க கூட போகிறவங்க கிட்ட கூட சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். அது இன்கேஸ் திரும்பி வந்துட்டது கூட வேறு முயற்சி பண்ண வேணாம், வந்துட்டா தப்பு இல்லைங்க, அதில் வந்து அவமானம் இல்லைன்னா அவங்களும் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து அவங்க வந்து மக்களை பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருந்தது. இல்லை, இது இந்த இதை பாஸ் பண்ணிட்டு வந்துடுறோம் நாங்கள், அதுவும் நியாயமாகப்பட்டது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பாஸ் பண்ண போகிறோம்னு போய் அவங்ககிட்ட சொல்கிறதுல அர்த்தம் கிடையாது. பாஸ் பண்ணிட்டோம், இந்த மாதிரி நடக்குதுங்க, இவ்வளோதான் எங்களால் இப்போதைக்கு முடியுங்கிறத சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இப்படி நடந்தது தான் விபத்தா என்னன்னு எனக்கு தெரியல.
சார், கடந்த கால தமிழ் வரலாற்றுல ஈழத்துல 2 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. காவிரி பிரச்சனை, முல்லை பிரச்சனை இருந்தது. அதுக்கெல்லாம் வந்து உணர்ந்தில்லாத தமிழக இளைஞர்களும் மாணவர்களும் எதுக்கு இந்த காளைக்காக வந்தாங்க? உங்க காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
இது வந்து ராட்டை ஒரு சின்னம் மாதிரி மாட்டை சின்னமாக வச்சுக்கிட்டு வந்த ஒரு இயக்கம் தான் அது. அது ராட்டைங்கிறது என்ன, நம்ம பஞ்சு நூக்கிறதுக்கு அனுமதி வேணும்னு வெள்ளைக்காரன்ட்ட கேட்கறதுக்காக வந்த மூமெண்ட் இல்லை அது. அது இன்னமும் அழுத்தமான பல கோரிக்கைகள் இருந்தது. அதனால தான் ஏன் அடிக்க நிறையா லிஸ்ட் கேட்குறாங்க, ஒன்று கேட்டுக்கிட்டு வந்தாங்க, இப்போ நிறையா கேட்குறாங்க. உள்ள குமுறல்களின் பட்டியல் தான் அது. அது இருந்திருக்கு, அதை கேட்க வேண்டியது நம்ம கடமை. அதை தான் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு பத்திரிகைக்கு சொல்லும் பொழுது.
சார், நீங்க எப்படி ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்க?
அதாவது சைக்காட்ரிஸ்ட் கவுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு மனோவியாதி இருக்கிறவங்க வந்து படுத்துக்கிட்டு டாக்டர் கிட்ட தன் குறைகளை எல்லாம் சொல்லி அதற்கான ஒரு மருத்துவம் பார்க்கப்படும். அந்த மாதிரியான ஒரு பெரிய சைக்காட்ரிஸ்ட் கவுச்சா, மக்களின் கவுச்சாக மாறி இருந்தது மரீனா.
சார், சமூக வலைதளத்துல எல்லாம் வந்து நீங்க அரசியலுக்கு வந்து தலைமை ஏத்துக்கணும் அப்படின்ட்டு மாணவர்கள் இளைஞர்கள்லாம் போஸ்ட் பண்றாங்க. நீங்க ஏன் அரசியலுக்கு வர மாட்டேங்கிறீங்க?
இதுதான் சார், வந்துட்டு வந்துட்டு போகணுமே தவிர அங்கேயே இருக்க முடியாது. எங்களுக்கு வேற வேலை இருக்கு, எனக்கு தெரிஞ்ச வேலை இருக்கு, தெரியாத வேலை போய் எதுக்கு நான் பண்ணிட்டு இருக்கணும்?
தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகள், முறைகளை கமல்ஹாசன் எப்படி பார்க்கறாரு? இந்த ஜல்லிக்கட்டு விவகாரம்.
இல்லை, அவங்க எடுத்த முறையெல்லாம் இப்போ இதுக்கு சொல்லியிருக்கிற பதில் என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் அதை இந்த அதாவது 1 2 3 4 5ன்னு சொல்லாமல் 1 6 2 3 அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அவ்வளோதான். அது சொல்கிறதுக்கு எனக்கு அருகதையும் கிடையாது, அதற்கான அனுபவமும் கிடையாது எனக்கு. நான் பார்த்தது எப்படி அரசியல் எப்படி நடத்தப்படுகிறது, இந்த வெளியிலிருந்து ஒரு பாமரனாக இருந்து பார்த்த ஒரு அறிவுரை வந்து அவங்களுக்கு சொல்ல அருகதை உண்டா எனக்குங்கிறது தெரியாது. ஆனால் இது அனுபவம். ஏங்க இந்த குளம் ஆழமான அங்கே இருக்கிறவன்கிட்ட கேட்குற மாதிரி தான் அது. அது என்கிட்ட கேட்டால் இருக்குன்னு சொல்லலாம், நான் இறங்கி கூட இருக்க மாட்டேன். அந்த ஊருக்காரங்கிறதுனால நம்பி கேட்குறாங்க என்கிட்ட. சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது, அதுதான் நான் சொல்கிறேன்.
சார், இது வந்து
ஏற்படுத்தின புரட்சி. இதுல பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளும் நடிகர்களும் உள்ள வந்து பேரெடுத்த நடிகர்கள் வந்து ஒரு பக்க சாரார் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை ஏன்
இல்லையா, நான் அது வேண்டாம் தான் சொல்லியிருந்தேன். பட் நான் எப்படி, நான் சினிமாவின் மாணவன், அதுக்கு என்ன சொல்கிறீங்க? சாகரவரெல்லாம் தான் இருக்க போகிறேன். அப்படி எனக்கு தமிழர்களின் பிரச்சனை என்னுடைய பிரச்சனை, இந்தியாவின் பிரச்சனை என்னுடைய பிரச்சனை, உலகத்தின் பிரச்சனையும் என்னுடைய பிரச்சனை தான். நம்ம காந்தியார் அவர்கள் கிலாஃபத் மூமெண்ட்டுன்னு வெளியில் எங்கேயோ நடக்கிற ஒரு நாட்டுக்காக நம்ம அதுக்கு எதுக்கு பறிஞ்சு பேசணும்னாங்க. உலக சிட்டிசன்ஸாக மாறுவதற்கான அடையாளங்கள் தான் அது. இது அதே மாதிரி நம்ம தனியாக தீவாக ஆக்கக்கூடாது தமிழ்நாடு.
சார், அப்படின்னா காவேரி மேலாண்மை அமைக்க வலியுறுத்தும் போது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த போது கர்நாடகா வந்து எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுத்தாங்க. அப்பயும் நடிகர் நடிகை யாரும் இளைஞர்களும் யாரும் போராட்டத்தை இது பண்ணவே இல்லை.
ஏன் நாங்கள் வந்தோம், எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ.
இல்லை, இப்ப சமீபத்துல கடந்த வாரம் நடந்த போராட்டத்துல
இப்போ என்ன சொல்ல போனால் நடிகர்கள் இப்போ வந்ததை விட அதிகமாக வந்தாங்க காவிரி பிரச்சனைக்காக.
சார் நீங்க சொல்றதால கடந்த காலங்கள், நான் சொல்ற போன வாரம் நடந்த பிரச்சனையை சொல்றேன்
எத்தனை நீங்கள் இழுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் மகாபாரதம் கூட டெய்லி சொல்லிட்டு இருக்க முடியாது, சீசனெல்லாம் தான் சொல்லணும்.
சார் இப்போ நடிகர்
அது இழுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நாங்கள் அப்புறம் யாரும் என்னையா இவங்க இதை பேசிக்கிட்டே இருக்காங்க, பண்ண போகிறது இல்லைங்கிற ஒரு விதமான ஒரு தொய்வு ஏற்பட்டுடும். அது
அந்த போராட்டம் அரசியல்வாதிகள் மீதான கோபம், இன்னைக்கு சிஸ்டத்தான கோபம்னு நினைக்கிறீங்களா? இல்லை தமிழக அரசியல் வந்து எதிரொலிக்குமா வருங்காலத்துல?
எல்லாமே எதிரொலிக்கும். இது என்ன ஒரு இது பண்ணாலும், அதாவது நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர்காரங்கெல்லாம் ஒன்று உணரணும், நீங்கள் எழுதிட்டு இருக்கிறது சரித்திரம், நியூஸ் தான் நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் இன்னும் ஒரு 50 வருஷம் தள்ளி போயிட்டோம்னா நீங்கள் சரித்திரத்தை எழுதிட்டு இருக்கீங்க. அதனால தான் ஜாக்கிரதையாக எழுதணுங்கிறாங்க. நான் சரித்திரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த ஸ்பீச்சை இன்னொரு 50 வருஷம் படித்து போட்டு பார்க்கும்போது நான் கேலிக்குரியவன் ஆகக்கூடாதுங்கிற பயம் எனக்கு இருந்தது என்றால், காலம் என்ன அப்படி ஆக்கிடுச்சுன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. பட் நான் பேசும்போது அந்த ஜாக்கிரதையாவது இருக்கணும்.
சார். இந்த சரித்திரத்துல பங்கேற்க அலங்காநல்லூர் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுல நீங்க கலந்துக்கிறீங்களா
தேவைப்பட்டா நான் அங்கே தான் நடத்துறதா இருந்தேன். அங்கே நடத்தக்கூடாதுன்னு என்னை திரும்பி வச்சுட்டாங்க. விருமாண்டிக்கு ஷூட்டிங் அங்கே தான் வச்சுருந்தேன் நான். ஆனால் அங்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு பர்மிஷனே கிடைக்கல. அதனால் நான் திரும்பி வந்துட்டு இங்கேயே உள்ளூர்லேயே வச்சுட்டு அலங்காநல்லூரையே இங்கே கொண்டு வந்திருந்தோம் நாங்கள். ஸோ எனக்கு இது இப்போ புதுசாக பேசுகிற பேச்சு இல்லை. நான் வந்து கொஞ்சம் ப்ரோ ஜல்லிக்கட்டு எனக்கு நினைவு தெரிந்த நாள்ல இருந்து நிஜமாவே தமிழை பிடிச்சி ஏறு தழுவியவன் நான்.
சார், கருப்பு சட்டை தமிழர்களின் அடையாளமா மாறிடுச்சா?
சார்? மெரினாவில்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கருப்பு சட்டை தமிழர்களின் அடையாளமா மாறி இருக்கா?
எதுங்க
போலீசார் இதை கருப்பு சட்டை, ஆபீஸ் கருப்பு சட்டை போட்டு போறவங்க எல்லாம் கூட நேற்று டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயா, அது நீங்கள் வேற ஐயப்ப சீசன்லாம் வருது, அவங்களுக்கு அடி வாங்கி கொடுக்காதீங்க நீங்கள்.
இப்போ நடிகர் சங்கத்துக்கு வந்து நடிகர் சங்கத்துக்கு நீங்க பெரிய அட்வைசரா இருக்கீங்க. சமீபத்துல வந்த மாணவர்கள் புரட்சியில என்ன சொன்னாங்க, சரியான தலைமை இல்லாதனால நிறைய பேர் நிறைய கோரிக்கைகள் விடுத்தாங்கன்னு சொன்னாங்க. இனி வர்ற இந்த மாணவ சமுதாயத்துக்கு நீங்க ஏதாவது கைட் பண்ணுவீங்களா? உங்களை வந்து சந்திச்சு ஏதாவது அட்வைசபிள்?
நான் நடிகர் சங்கத்துக்கு நான் அட்வைசர் கிடையாதுங்க. நான் சங்கத்தில் ஒரு மெம்பராக என்னுடைய கருத்துக்களை சொல்லுவேன். நான் என்கிட்ட வந்து அவங்க நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கன்னு கேட்குற அளவுக்கு ஆட்கள் இல்லை. அது நிஜமாவே டிசிஷன் மேக்கர்ஸ் are தேர். அதனால தான் பொறுப்பை நம்பி அவங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்கள் நிம்மதியாக உட்காந்துருக்கோம். விஷாலும் சரி, இவங்களும் நாசர் சாரும் சரி, கார்த்திக்கும் சரி, கணக்கு வழக்குகள், கட்டட வேலை எல்லாத்தையும் அவங்க வந்து இழுத்து போட்டுட்டு நல்லா பண்ணுறாங்க. முந்தி எப்படி சிவாஜி, எம்ஜிஆர், விகேஆர் அவர்கள், சுந்தரராஜன் அவர்கள்லாம் வந்து ஒர்க் பண்ணாங்களோ அதோடைய அடுத்த தலைமுறையின் அடையாளங்களாக இவங்க வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை நான் கூட இருந்து அவங்க கேட்கும்போது ஒரு அந்த விழாவில் பங்கெடுத்துக்கிற ஒரு ஆளாக தான் இப்போவும் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து, ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதுனால அவங்க பாடம் படிக்கிறவங்க, இது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைமை யாரும் தலைவனாக இருக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒன்றுபட்ட குரல், ஒன்றுபட்ட கோரிக்கைகள் இருக்க வேண்டும் என்னும் பாடத்தை இந்த போராட்டத்தின் மூலம் அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள்.
சார், மெரினாவில் இன்னும் 500 பேருக்கு, 500க்கு மேற்பட்டோர் இன்னும் வரல மாணவர்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களுக்கு செய்யறது சரின்னு நினைக்கிறீங்களா?
இவன் அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாங்க, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து இவ்வளவு தான் அமைதியை காத்திருக்காங்க, இத்தனை விஷயத்துக்கு அப்புறமும் நின்று பண்ணுறாங்க. அவங்கள வந்து தயவுசெய்து ஆன்டி சோஷியல்னு ஒதுக்கிடாதீங்க, ஆன்டி நேஷனல் ஆன்டி சோஷியல்னு ஒதுக்கிடாதீங்க. அவங்க ஏதோ நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா
நேற்று வரைக்கும் அவர் கூட சார், லாரன்ஸ் நேற்று அதான் சொல்லியிருக்காரு.
லாரன்ஸ் போன்றவர்கள்லாம் உங்களை
நேற்று வரைக்கும் கூட அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நடிகர் லாரன்ஸ் கூட வந்து தீய சக்திகளாக உள்ள வந்துட்டாங்க, அதெல்லாம் நாங்கள் வெளியேறுவோம்னு சொல்லியிருக்கேன், எல்லாம் வெளியேறியிருக்காங்க.
இல்ல, அவர்களே தீய சக்தி அப்படிங்கிறாரு. அந்த 500 பேர் தான் அவர் தீய சக்தி அப்படின்னு மென்ஷன் பண்றாரு.
அதில் எப்படிங்க அப்படி ஒட்டு மொத்தமாக சொல்ல முடியும்? எனக்கு சொல்ல தெரியல. தீய சக்தின்னு நிரூபிக்கட்டும், அப்புறம் நாம் அவங்கள என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். நிரூபிக்காமல் நம்ம சொல்லக்கூடாது. இப்படி தீய சக்தி அப்படின்னா கெட்ட பத்திரிக்காரன் இப்படி கை காட்டக்கூடாது. எனக்கு இன்னார பிடிக்கல, இவர் தாங்க அவர், எனக்கு பிடிக்கல, அவர் தப்பாக எழுதுறாருங்கன்னு அப்படி காட்டணுமே தவிர மொத்தமாக இப்படி கை காட்டி சொல்லக்கூடாது. மொத்தமாக நடிகர்கள்லாம் மோசம்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அதுக்கான தகுதி இருக்கான்னு பார்த்து சொல்லணும். எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொன்னால் நம்மளையும் சேர்த்து தான், அதை மறந்துட வேண்டாம். நம்ம
சார், சமூக வலைதளங்கள்
கவிஞர் அறிவுமதி வந்து லாரன்ஸ், ஆதி, அப்புறம் நம்ம ஆர்ஜே பாலாஜிலாம் முன்னாடியே வாபஸ் வாங்கிட்டதா வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது போலீஸ் அடிக்க போறது அவங்களுக்கு முன்னாடியே தெரியும், அதனால வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ அதை பத்தி உங்களுக்கு
எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா நான் இதை தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து
சார், இந்த போராட்டத்தை காவல்துறை எப்படி கையாண்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த குழப்பத்தில் எப்படி கையாள முடியுமோ அப்படி தான் கையாண்டிருக்காங்க. ஆனால் அதில் இந்த நான் கேள்விப்படுவதும் பார்ப்பதும் நிஜமாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சின்ன ஒரு பதட்டம் எனக்கு இருக்கு.
இல்ல, என்ன நிஜமா இருக்கக்கூடாதுன்னு?
உங்களுக்கு தெரியாதா நான் என்ன பேசுறேன்னு? என் வாயால தான் சொல்லி கேட்கணுமா உங்களுக்கு? நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்கள் டியூட்டி இல்லை அது, சொல்லுங்க. நீங்கள் உங்கள் டியூட்டி தான் அது. என்ன என்ன ஏன் மாட்டி விட்றீங்க?
இல்ல சார், நேற்றுக்கு மிகப்பெரிய வன்முறை நடந்திருக்கு. ஒரு காவல் நிலையமே வந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்குது. காவல் நிலையத்துக்கு முன்னாடி நின்ற வாகனங்கள் கொளுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து மாணவர்கள் பண்ணல அப்படின்னு சொல்லி நேற்று சென்னை மாநகர காவல் ஆணையரே சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த சூழல்ல அந்த பகுதியில மாணவர்கள் போராட்டம் நடத்தக்கூடிய அந்த பகுதியில சமூக விரோதிகளும் தேச விரோதிகளும் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சொன்னா நீங்கள் அவரை சொன்னால் நம்பிட்டீங்களா நீங்கள்? அப்போ நானும் நம்புகிறேன்.
அதானே நீங்கள் தானே சொல்லணும். எனக்கு செய்தி சொல்கிறவங்க நீங்கள் தானுங்க. நீங்கள் எனக்கு என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். அது அது கரெக்டுன்னு நீங்கள் தான் எனக்கு வந்து அது பிரித்து சொல்லணும். பாலும் தண்ணியும் பிரித்து சொல்கிற அன்ன பட்சிகள் நீங்கள். நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் அது வந்து கரெக்டுங்க, அவர் சொல்கிறது கரெக்டு தான் சொல்லுங்கள். ஏன்னா அந்த செய்தியை சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை, அதை மறுபடியும் பிரதிபலிக்க வேண்டியது அல்லது எதிரொலிக்க வேண்டியது என்னுடைய கடமை.
சார், பல இடங்கள்ல காவல்துறை பல கிராம மீனவ கிராமங்கள், குப்பங்கள்லாம் இறங்கி தடியடி நடத்திருக்காங்க.
சமூக வலைதளங்கள்ல
அதே போல வந்து இந்த போராட்ட காலத்துல இருந்து பல பேர் விலக்கி இருக்காங்க. ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு டார்கெட் பண்ணி பல இடங்கள்ல வந்து அட்டாக் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு காவல்துறை மேல. எப்படி பாக்குறீங்க? டிவில நீங்களும் பாக்குறீங்க.
இது முதல் தடவை இல்லைங்க. இப்போ சும்மா தமிழ்நாடு போலீஸை மாத்திரம் சுட்டி காட்ட வேண்டாம். ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு கெட்ட எலமெண்ட்ஸ் இருக்கும். எப்படி அவங்க மாணவர் கூட்டத்தில் கெட்ட எலமெண்ட் சேர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி போலீஸ்காரங்களையும் சேர்ந்துருக்கலாம். அவங்க எல்லாரையும் உத்தமர்களாக வச்சு கட்டி காக்க முடியாது. எல்லா துறையிலையும் ஒரு பேட் எலமெண்ட்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும். இது மிக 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 மைனாரிட்டி பேட் எலமெண்ட்ஸ் என்று நம்புவோமாக.
சார், பீட்டா விஷயத்துல உங்களோட கருத்து என்ன சார்?
அதுக்கு
பீட்டா விஷயத்துல இப்ப நிறைய போராட்டங்கள் அதை பேசுறாங்க.
இருமுகம் காட்டாதீங்கிறது தான் என்னுடைய இது. அது தவிர எதையுமே பேன் பண்ணாதீங்க. அது விஸ்வரூபமாக இருக்கட்டும், இல்லை கங்கை எங்காலையாக இருக்கட்டும், பேன் எல்லாம் பண்ணாதீங்க, ரெகுலேட் பண்ணுங்க. அதாவது கார் விபத்துகள் நிறையா நடக்குது, நிறையா பேர் செத்து போகிறாங்க, ஆடு மாடு கூட அடிபடுது. நம்ம இந்த ECR ரோட்டில் இங்கேருந்து நீங்கள் இப்போ இது வரலாம் போகிறீங்கன்னா, ஒரு ஊர் பட்டுக்கு நாகப்பட்டினம் வரலாம் போகிறீங்கன்னு வச்சுங்க, 3-4 நாயாவது செத்து போகிறத பார்க்கலாம் தெருவில் ட்ரக் அடித்து. ஸோ அதுக்காக அதுவும் அனிமல் வதை தானே, வண்டியை மெதுவாக ஓட்டலாமேன்னு சொல்ல முடியாது. ரெகுலேட் பண்ணணும், இது பண்ணணும், காப்பாற்றணும். அவங்களும் இருமுகம் காட்டாதீங்கிறது சொல்கிறேன். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, கொல்லலாம் ஆனால் விளையாடக்கூடாது அது கூடங்கிறாங்க. 10 பேருக்கு வந்து மிரட்டுறீங்க, ஆனால் 10,000 மாடு கொன்று மாதம் மாதம் எக்ஸ்போர்ட் பண்ணலாங்கிறாங்க. என்னென்னா அது சாப்பிட்றதுக்கு அது தர்மம் பரவாயில்லைங்கிறாங்க.
சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்து போட்டா பின்னால் வந்து ஆபாசமாகவும் கெட்ட வார்த்தையும் போட்டு நிறைய வந்தது. நீங்க கூட த்ரிஷாக்கு ஆதரவு தெரிவிச்சோன்னே பின்னால படிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு போட்டாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கட்டுப்பாடு கொண்டு
தெருவுலையும் இருக்குங்க அது. நீங்கள் சமூக வலையில மாத்திரம் இருக்குது இல்லை, அது பேசக்கூடாதுங்கிறத உணரணும். அதாவது நமக்கு எப்படிங்க நம்ம சினிமா பார்த்து கதைகளில் படித்து பெரியவங்க சொல்லி தானே ஒரு ரோடு கிராஸ் பண்ண ஒரு கிழவி நின்றுச்சுன்னா தன்னை அறியாமல் யாராவது இப்போ இப்படி சுற்றி பார்த்துட்டு ஒருத்தர் கொண்டு போய் விட்டுட்டு வராங்கல்ல அந்த பக்கம், அது எப்படி வந்தது அந்த பழக்கம் உங்களுக்கு? மனிதனுக்குள்ளேயே இயற்கையாக இருக்கிறது இல்லை, பார்த்து கற்றுக்கிட்டது தான் இது வரும். அந்த சமூக தளத்திலேயே அந்த மரியாதை வரும். ஏன்னா அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்போது தன்னுடைய தங்கையோட தன்னுடைய அக்காவோட அவங்க போகும்போது இந்த வார்த்தையை வேற யாராவது பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடிய கோபங்கள் இருக்கு இல்லையா, அதைத்தான் நான் கண்டிச்சேன். நான் அவனும் என் தம்பி தான், நாளைக்கு திருந்திடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வெளிநாட்டு குளிர்பானங்களை இந்த போராட்டத்துல முக்கியமாக கூறப்பட்ட அடுத்த விஷயமாக வெளிநாட்டு குளிர்பானங்களை அருந்த வேண்டாம், இல்ல பயன்படுத்த வேண்டாம், அதில் நடிகர்கள் நடிக்க வேண்டாம் என்றது போலெல்லாம் ஒரு கருத்துக்கள்லாம் வருகிறது.
இதெல்லாம் நிறைய கருத்து இருக்குங்க. சாமி கும்பிட வேணாம்னு சொல்லுவேன் என்ன கேட்டால், அது நீங்கள் ஒத்துக்கணுமே. அது என்னுடைய நம்பிக்கை, அதை நான் வலியுறுத்த முடியாது. உங்கள் நம்பிக்கையை என் மேலே வலியுறுத்தவும் முடியாது.
சார், மெரினாவில் மாணவர்களோட கூட்டத்தை வந்து ராதாராஜன் வந்து கொச்சைப்படுத்துற விதமா சொல்லியிருக்காங்க.
மாணவர்கள் மீது
அதோட உங்களுக்கு கருத்து என்ன?
சொல்லக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து, அவ்வளோதான்.
மாணவர்கள் மீது அரசு கையாண்ட அடக்குமுறையினால திருப்பி மாணவர்கள் வீதிக்கு வரவே தயங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்து நிலவுது. மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா அல்லது போராட்டம்ங்கிறது இனிமே நடக்குமா இல்ல தயங்குவார்கள்?
சுட்ட போது பார்த்துட்டு இருந்த மாணவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து இப்போ ஒருவேளை அரசியல்வாதிகளாக கூட இருக்கலாம் அவங்க. அது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சுட்டு கொல்லப்பட்டார்கள். இருந்தாலும் மாணவர் வரலை. அந்த சரித்திரம்லாம் மறந்து போகல அவங்களுக்கு. வருவாங்க அவங்க, தேவைப்பட்டால் நியாயமான போராட்டத்திற்கு வருவாங்க. வெள்ளைக்காரர்கள் வந்து ஆட்சியை பிடித்தவர்கள், நாட்டையே பிடித்தவர்கள், போராட்டம் பண்ணால் சுடுவாங்கங்கிறது தெரியாதா காந்திக்கெல்லாம்? தெரிஞ்சு தானே வந்தாங்க, வருவாங்க.
சார், இந்த மாணவர் போராட்டத்துல அடுத்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, மணல் திருட்டு, மீத்தேன் வாயு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாங்க மாணவர்கள் முன்னணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இது முன்னாடியே பண்ணலையே, ஏன் பண்ணலன்னு கேட்பேன் நான், அவ்வளோதான்.
சார், அங்கங்க போஸ்டர் வந்து
நல்லா இது கெடுதல்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது நம்மளுடைய பொறுப்பு, நீங்களும் நிற்கணும். அதுதானே பத்திரிகை சுதந்திரம்னு நீங்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க?
அதே பத்திரிகையாளர்களை நேற்று வந்து காவல்துறை வந்து தடியடியும் நடத்திருக்கு. பொதுவாக வந்து ஊடக சுதந்திரம் இருக்கு, இருந்த போல செய்தி சேகரிக்க செல்லும் போது காவல்துறை அந்த கூட்டத்தை வந்து குறிப்பா மீடியா பர்சனையும் தாக்கியிருக்காங்க.
கேமராலாம் பண்ணிருக்காங்க
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அடக்குமுறைன்னு வரும்போது எல்லாத்தையும் அடக்க வேண்டியதானே.
ஊடகத்தையும் அடக்க முடியுமா சார்? ஊடகத்தையும் அடக்க முடியுமா?
முடியாதுங்கிறது அவங்களுக்கு புரியலையேங்கிறது தான் எனக்கு வருத்தம்.
சார், எந்த பிரச்சனை நடந்தாலும் நடிகர்களோட குரல் முதல்ல ஒலிக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அந்த எதிர்பார்ப்பு எப்படி?
அது 50 வருஷமா அப்படி பழகிட்டோம்.
சார் பீட்டாவை எதிர்ப்போம்.
சார், அடுத்து வர யங் ஜெனரேஷனுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? அடுத்து வர யங் ஜெனரேஷனுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா என்ன சொல்வீங்க
சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். வழி கேட்டால் சொல்லலாம். சும்மா இருக்கும்போது மயிலாப்பூருக்கு இப்படி போங்க, மயிலாப்பூருக்கு இப்படி போங்கன்னு எதுக்கு நான் சொல்லியிருக்கேன்? அவர் இப்போ அடையார் போகிறவராக இருந்தாருன்னா
சார், மத்திய அரசு பொங்கல் கட்டாய விடுமுறை எடுத்தாங்க. பொங்கல் கட்டாய விடுமுறை எடுத்து திருப்பி சேர்த்தாங்க. இப்போ ஜல்லிக்கட்டு மீதான மத்திய அரசு தமிழர்களுக்கு எதிராக இருக்கு, தமிழ் பண்பாட்டிற்கு எதிராக இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. உங்களோட கருத்து என்ன?
புரியாமை தான் சார், அறியாமை தான் சார். அவங்க யாரும் வந்து அதாவது தூரத்துல இருந்து ட்ரெயினில் 200 பேர் செத்து போயிட்டாங்கன்னா அப்படியா 250ங்கிறாரு, இல்லைப்பா 280 அப்படின்னு அவ்வளோதான் கேட்பாங்க. உங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார் அந்த ட்ரெயின்லன்னு சொல்லி பாருங்க, கணக்கெல்லாம் மாறிடும். 2 பேர் செத்தான்னா கூட அதில் என் சித்தப்பா இருக்கக்கூடாதுன்னு பயப்படுவான் இல்லையா? அது அந்த அந்த அறியாமை தான் அது.
சார், நிறைய இடத்துல பீட்டாவை எதிர்ப்போம் அப்படின்னு போஸ்டர் பார்க்க, நிறைய இடத்துல பீட்டாவை எதிர்ப்போம் அப்படின்னு போஸ்டர் பார்க்கும்போது பக்கத்துல வந்து ரஜினியும் நானும் இணைந்து நடிக்க தயார் அப்படின்னு உங்க போஸ்டர் பார்த்தேன் சார்.
நான் போடலைங்க அந்த போஸ்ட்.
சார்? சபாஷ் நாயுடு எப்போ அடுத்து எடுக்க போறீங்க? என்ன?
இது இப்போ தான் நான் வந்திருக்கேன். அதை விட முக்கியமான பிரச்சனை இது. நான் வந்துடுறேன், நான் சபாஷ் நாயுடு கொண்டு விட்டு வரேன். நான்
தமிழகத்துல வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இப்போ விவசாயிகள் வந்து தொடர்ந்து வந்து தற்கொலை செய்யறது, அவங்க வந்து சாகக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இதை வந்து தமிழக அரசு எப்படி கையாளணும்? உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சால் நான் அங்கே அரசில் சேர்ந்துருக்க மாட்டேன்னா எனக்கு தெரியாது. இருந்து குறை சொல்ல தெரியும், அதை சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்ல தெரியுங்க, சமைக்க தெரியுமான்னு கேட்டால் தெரியாது எனக்கு. அதனால் நம்ம அந்த தெரியாத வேலைக்கு போய் கொஞ்சம் உப்பு கூட கொஞ்சம் கம்மின்னு அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்க அறிவார்ந்த சமயக்காரர்கள் இருக்கணும். நலபாகம் தெரிந்த நலன்களெல்லாம் அங்கே போய் சேரட்டும் என்று வேண்டிக் கொள்வோமா.
சார், இப்போ இல்ல அந்த
அடுத்த முறை
காளைக்காக குரல் கொடுத்தீங்க சார்.
கேள்வியே வந்து சார், ஜல்லிக்கட்டிற்காக இவ்வளவு குரல் கொடுக்கும் போது விவசாயிகளுடைய இந்த கோரிக்கைகள்,
விவசாய நடுவழி வருது. அந்த விவசாய
அதுக்கு கருத்து சொல்ல
பல்வேறு கோரிக்கைகளை வச்சு விவசாயிகளும் தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. அதற்கு சினிமா நட்சத்திரங்களாகட்டும் நீங்களாகட்டும் ஏன் உங்களுடைய குரல் ஒலிக்க மாட்டேங்குது விவசாயிகள்?
இல்லை, இதே காரணம் தான். ஏன்னா விவசாயம் தெரியாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் எல்லா துறைக்கும் கொடுக்க வேண்டிய குரல் தான் அது. அதாவது அதான் சொல்கிறேனே, சாப்பிட தெரியுங்க, உழுக தெரியாது எனக்கு, அதான் நிஜம். அதுக்காக அவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு தெரியும், எங்கள் மாமாலாம் விவசாயியாக இருந்திருக்காங்க, நான் இல்லை, அவ்வளோதான். ஆனால் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டியது தமிழக அரசுக்கு மாத்திரம் பொறுப்பு இல்லை, உலகத்தின் பொறுப்பு அது. நீங்கள் வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகள் எல்லாம் கொண்டு வர்ற கம்பெனியெல்லாம் கொண்டு வரும்போது கொஞ்சம் யோசித்து கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைக்கணும். என்னன்னு தெரியாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காங்கேயம் காலை போன மாதிரி காணாமல் போயிடும். அது
சார், ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்ல நீங்கள் பல வித கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது விவசாயிகளுக்காக சில கருத்துக்கள் பதிவு பண்ணா அது வந்து உங்களோட ரசிகர்களுக்கோ பொதுமக்களோ போய் சேருமே ஆதரவா.
பண்ணலாம் பண்ணலாம். பட் நான் எத்தனை குறைகள்னு அதான் நீங்கள் சொல்கிறீங்களே, என்னென்ன குறைகள் இருக்குது தெரியுமா? விவசாயி ஒரு குறை, பட் அவங்க மட்டுமே இல்லை, இன்னும் நிறையா இருக்குது.
சார், இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் தான் சார். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் தான்.
இல்ல சார், உங்களுடைய
முதுகெலும்பு, பட்
விவசாயம் வந்து ரொம்ப நலிவடைஞ்சு இருக்கு.
பதிவானது இந்த கேள்வியிலிருந்து நழுவக்கூடிய ஒன்றாக இருக்கு.
மூளையில கோளாறு இருக்கும்போது முதுகெலும்பா முக்கியம். இப்போ மூளையிலேயே கோளாறு இருக்கு, லூசாட்டம் அலைஞ்சிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம். அதுக்கான இதுகளை நம்ம பார்க்கணும், என்ன பண்ணணும்,
இல்ல விவசாயிகளை பாதுகாக்கின்ற அந்த நடவடிக்கையில அரசோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக பாதுகாக்கணுங்க. நீங்கள் எந்த அரசை பாருங்க, காங்கிரஸ் அரசாக எந்த அரசாக இருந்தாலும் விவசாயிகளை காப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டு இருக்காங்க. கரெக்ட் முயற்சியா ரைட்டு முயற்சியான்னு சொல்கிற அருகதை எனக்கு கிடையாது, உங்களுக்கு இருக்கலாம். எனக்கு தெரியாது, எதை சொல்லணும்னு தெரியாது.
இல்ல, இத்தனை வருஷமா அந்த தற்கொலைகள்லாம் பெருமளவுல பார்க்க முடியல. இதுக்கு முன்னாடி எல்லாம் இவ்வளவு விவசாயிகள் தற்கொலை செஞ்சு கொண்டாங்கன்னா இல்ல. ஆனா சமீபத்துல இவ்வளவு பேர் உயிரிழக்கிறாங்கன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்னென்னவோ காரணமாக இருக்கலாம். நமக்கு நம்ம
இல்ல சார், அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா தமிழகம் முழுவதிலுமே பேசப்படுது. தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதிலுமே பேசப்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக
இல்லை, இந்தியா
ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்
இருக்கு.
முழுவதும் நடந்துட்டு இருக்கு, மகாராஷ்டிராலையும் சேர்த்துட்டு இருக்காங்க.
இல்ல சார், jallikattu எவ்வளவு முக்கியமோ அதை விட மிக முக்கியம் விவசாயிகள் பிரச்சனை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
விவசாயிகள் வந்து இந்த தொடர் சாகக்கூடிய மரணம் வந்து
நீங்க அதான் jallikattu இருந்தாதான் எங்களுக்கு மூச்சு விட முடியும்னு சொல்லலை.
இல்ல, ஏதோ ஒரு காரணங்களுக்காக உயிரிழந்தால்
பட் இது வந்து அதோடைய சிம்பல், அதோடைய அடையாளமாக தான் இதை வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பட்டியல் இருக்குன்னு அவங்க சொல்றது வந்து தவறா தென்படலாம். இப்போ ஒரு போராட்டத்தை சொல்லுங்கய்யா, எது அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம் எதுக்கு ஏன் போட்டு குழப்புறீங்கன்னு சொல்லலாம். பட் அந்த குழப்பங்களோட தான் இந்த கூட்டமே வந்திருக்கு.
இந்த குறைகளை எல்லாம் தீர்க்க வேண்டியது பட்டியல் போடணும், எது முதல்லன்னு பார்க்கணும். நீங்கள்லாம் சொல்லுங்க அதை. நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்க இல்லையா, அதை மாணவர்கள்ட்ட போய் கேளுங்க.
சார், ஜல்லிக்கட்டு விஷயத்துல முதல்வரோட செயல்பாடு எந்த அளவுக்கு இருந்துச்சு நீங்க சொல்லுங்க சார்.
அவங்களால முடிஞ்சதை செஞ்சுருக்காங்க. அது எந்த ஆர்டரில் பண்ணாங்கங்கிறதுல தான் ஒரு இது. கண்டிப்பாக முடிஞ்சதை செஞ்சுருக்காங்க. ஒன்றுமே செய்யலை, அப்படிதான் பேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தாங்கன்னா அதை விமர்சனம் பண்ணலாம். போயிருக்காங்க, போயிட்டு வந்திருக்காங்க, வந்து ஒரு ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் இதை வந்து இன்னமும் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறது தான்.
சார், நீங்க பீட்டா வந்து தடை பண்ணணும், பீட்டாவை தடை செய்ய வேண்டும் தான் இத்தனை லட்சம் மாணவர்கள் வந்து இணைந்து போராடினாங்க.
சார், போராட்டம் நடத்துறவங்கள பொறுக்கின்னு சொல்லியிருக்காரு ஒரு சிலர்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா நீங்க அதெல்லாம் தடை பண்ணக்கூடாதுன்னு கருத்து சொல்றீங்களா சார்? அது உங்களுடைய கருத்து.
சார், நீங்கள் அதை தடையே பண்ண வேணாங்கிற, எதையுமே தடை பண்ணாதீங்கிறாங்க. அவங்க வந்து காளமாட்டை தடை பண்ணால் நாங்கள் ஒன்றை தடை பண்ணுவோங்கிறது வந்து நல்ல வாதத்துக்கு நல்லா இருக்கா, வாத பிரதிவாதத்துக்கு நல்லா இருக்கலாம். பட் அவங்க வந்து பீட்டா இல்லைன்னா வேறு பேரில் வைப்பாங்க, AWBIன்னு அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு வரும். அது இருக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு பீட்டா பிடிக்கலைன்னா வேண்டாம் வேண்டாம்னு போயிடுவாங்க. பட் அனிமல் வெல்ஃபேர் போர்டு இருக்கத்தான் செய்யும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. அனிமலுக்கு வெல்ஃபேர் வேணும். அதாவது கால்நடை ஆஸ்பத்திரியே வேண்டாம்னு சொல்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. அது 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 மாதிரியும் என்ன மிருகங்களை எப்படி ட்ரீட் பண்ணுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு அங்கமாக, சொசைட்டியின் ஒரு அங்கமாக இருந்ததுனால தான் அந்த மாதிரி ஒரு போர்டே இருக்காங்க.
சார், ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும்னு பீட்டா தொடுத்து வழக்கு தொடுத்துருக்காங்களா? அதை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
இல்லையே, அதான் பேன் பண்ணாதீங்கிற, ரெகுலேட் பண்ணுங்க. அதாவது காரை அடிபட்டு சாகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அதுக்காக ஆட்டோமொபைலே காரே இருக்கக்கூடாது, நாங்கள் பழையபடி மாட்டு வண்டியிலே போய்க்கிறோம்னு சொல்ல முடியாது. பேன் பண்ணக்கூடாது, ரெகுலேட் பண்ணணும். இவ்வளோ ஸ்பீடில் தான் போகணும்னு வைக்கிறாங்க இல்லையா, ஸ்பீட் பிரேக்கர் வைக்கிறாங்க. இந்த ரோட்டில் பிள்ளைகள் இருக்கிற இதில் 40 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடாது, 20 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடாதுன்னு கணக்கு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லுங்கள். என் பிள்ளைகள் அலங்காநல்லூரில் ஒவ்வொரு வருஷமும் யாராவது ஒருத்தர் செத்தாதான் திருப்தின்னு இல்லை எனக்கு. அடிபடாமல் நடந்துச்சுன்னா எங்கள் ஷூட்டிங் அப்படி தான் பண்ணணும். இல்லை எனக்கு அடிபடாமல் நடந்துச்சுன்னா எங்கள் ஷூட்டிங் அப்படி தான் பண்ணணும், முயற்சி பண்ணணும்.
சார், ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமே கொந்தளிச்சு எழுந்திருக்கு ஜல்லிக்கட்டு வேணும்னு. அவங்கள ஒரு குரூப் வந்து பொறுக்கின்னு மென்ஷன் பண்றாங்க ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும். அப்புறம் இவ்வளோ போராட்டம் நடந்துட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஃபர்தர் அப்பீல் பண்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அந்த குரல் மாறி மாறி ஒலிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதில் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறத வந்து சின்ன பிள்ளைகள் தான் பண்ணும். அந்த மாதிரி அந்த சின்ன பிள்ளைகள்லாம் நம்ம கற்றுக் கொடுப்போம். வயசு முக்கியம் இல்லை. 77 வயசாக இருந்தாலும் 7 வயசாக இருந்தாலும் கற்றுத்தான் கொடுக்கணும்.
சார், இந்த தற்போது நடந்த இந்த மெரினா பீச் கடற்கரையோரத்தில் நடந்த போராட்டமாகட்டும், தமிழகம் முழுவதும் நடந்த போராட்டமாகட்டும், அதில் பிரதானமாக ஒலித்தது ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்று. இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட தமிழக முதலமைச்சர் டெல்லி சென்று பின்னர் இங்கு வந்து பேட்டி கொடுக்கும் போது நானே ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்கிறேன் மதுரைக்கு போனார். அங்கிருந்து அவர் திருப்பி அனுப்பப்பட்டார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழக முதலமைச்சர் திருப்பி அனுப்பின
இல்லை, அது வந்து மக்களின் தீர்ப்பு. அது நான் யாரு அதை சொல்றதுக்கு? மக்களின் தீர்ப்பு.
இல்ல சார், அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கைகளுக்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு
அவங்க சொல்ற காரணங்கள், நான் சொல்றது இது என்னுடைய காரணம். நிரந்தர தீர்ப்பு வேணும்னு. நிரந்தர தீர்ப்புக்கும் போராடலாம் இல்லை, ஆனால் இது நாளைக்குள்ள நடக்குமாங்கிறது தான் எனக்கு தெரியல.
அரசு பெட்டரா பண்ணலாம்னு சொன்னீங்களே சார், அரசு இதை விட பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அது பெட்டர் அப்படின்னா என்ன?
தெரிஞ்சா நான் செஞ்சிருக்க மாட்டேன். அதை எனக்கு எப்படின்னு தெரியல. அதான் ஏன்னா
சார், மெரினாவில் நடைபெற்ற மாணவர்கள் போராட்டம்ங்கிறது தலைமை யாரும் தலைமை இல்லாமல் நடைபெற்றனாலதான் அது ஒரு பலமா பார்க்கப்பட்டது. ஆனால் அது வந்து கலைக்கப்பட்ட பிறகு சரியான தலைமை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுது. அது
அது நான் ஒத்துக்க மாட்டேங்க. தலைமை வேண்டாம், கோஹிஷன் வேணும். அதாவது அந்த திரட்டு, அதாவது எடிட்டர் வேணுங்கிற மாதிரி. அது தலைவராக இருக்க வேண்டியதில்லை. பத்திரிகையின் தலைவர்னு சொல்றது இல்லையா, எடிட்டர். அந்த மாதிரி அதை கோஹிசிவாக தொகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு குரல் வேணும். அது 10 பேராக இருக்கலாம், 15 பேராக இருக்கலாம். அது இல்லாமல் போயிடுச்சு. அது வந்து இப்போ சினிமா எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் விமர்சனம் சொல்றது இல்லையா, இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு. எடுக்கும்போது நீங்கள் ஏன் சொல்லலைன்னு நான் கேட்க முடியாது. ஏன்னா நான் உங்களை கிட்ட வச்சுட்டு சினிமா எடுக்க முடியுமா?
இல்ல சார், எந்த அளவுக்கு அது தலைமை இல்லாதது ஒரு பலமாக பார்க்கப்பட்டதோ அந்த தலைமை இல்லாதது தான் ஒரு பலவீனமாகவும் பார்க்கப்படுது இப்போ.
அப்படி நான் சொல்ல மாட்டேங்க. தலைமை இல்லாத இயக்கங்கள் வந்து நேர்மையான இயக்கங்கள். ஏன்னா ஒரு ஆளுடைய கோபமும் ஈகோவுக்கும் ஆளாகாம கூப்பிட்டு அதானே டெமோக்ரஸியே. அதில் அந்த தலைவன்கிற போஸ்டையே எடுத்துடணும்னு நினைக்கிறேன் நான். வேலை செய்கிற இப்போ எங்கள் ஆஃபீஸில் வந்து தலைவர் கிடையாது, மேனேஜர் இருக்கார், லைன் ப்ரொடியூசர் இருக்கார். நான் தலைவனும் கிடையாது, முதலீடு செய்பவன், அவ்வளோதான்.
Sir, Vishwaroopam 2 and Sabash Naidu எப்ப எதிர்பார்க்கலாம் சார்?
இல்ல
சபாஷ் ஆகிடுவா. இப்போ நான் இப்போ கால் சரியாயிடுச்சு, ஷூட்டிங்க்கு நடக்க ஆரம்பிச்சிடும், ஓட ஆரம்பிச்சிடும்.
சார் இப்ப ஆதி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசியல் சாயம் பூச பாக்குறாங்கன்னு ஆதி சொல்றாரு. ஆனா ஒரு போராட்டம்ங்கிறது அரசியல் இல்லாம எப்படி நடக்கும்? அரசியல் இருக்கு.
எது எது யார் சொல்கிறாங்க?
ஆதி ஆதி ஹிப்ஹாப் தமிழா அரசியல் சாயம் பூச பாக்குறாங்கன்னு சொல்றாரு. ஆனா ஒரு போராட்டம்ங்கிறதே அரசை எதிர்த்து அல்லது அரசியல் சாயம் பூசாம எப்படி ஒரு போராட்டத்தை பண்ண முடியும்? இது அவருடைய போலித்தனத்தை காமிக்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? அது எப்படி பாக்குறீங்க அவரோட?
எனக்கு அதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் நான் கண்டனமோ விமர்சனமோ சொல்லிட்டு இருக்க முடியாது. அது அவருடைய கருத்து. அது சரியா இல்லையாங்கிறத மக்கள் சொல்லுவாங்க. நான் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்?
அதாவது தமிழர்கள் பாரம்பரிய விளையாட்டுக்காக குரல் கொடுக்க போறீங்க. முதல் முறையா தமிழ் பத்திரிகையாளர் கூப்பிடாம ஆங்கில பத்திரிகையாளர் கூப்பிட்டு பேசுனது சரியா?
நான் வந்து என்னுடைய தேசத்தின் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டேன், மொழி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தேசத்தின் மொழி வந்து இப்போ எல்லாரும் தொடர்பு மொழியாக இருப்பது லிங்குவா ஃப்ராங்கா என்று சொல்வார்கள், அது ஆங்கிலம்தான். ஸோ அதுக்காக நான் சொல்ல, இதில் எனக்கு முதல் இதுன்னு கிடையாது. வந்தவர்கள்லாம் தமிழர்கள் தான், அதில் பாதி பேர்.
நான் அழைக்கலைங்க, இதில் கேட்டாங்க. நான் இந்த முறை எனக்கு என்னுடைய சினிமா விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நான் இனிமேல் முடிச்சுட்டு தான் உங்களை கூப்பிடுவேன் நான். அதுக்கு நீங்கள் நான் கூப்பிட்ட போதெல்லாம் வந்திருக்கீங்க. இந்த முறை நாம் கூடியிருக்கிறது நம்மளுடைய கடமைங்கிறதுக்காக, உங்களுடைய கடமையும் நீங்கள் செய்ய வந்திருக்கீங்க, என் கடமையும் நான் செய்ய வந்திருக்கேன், அவ்வளோதான்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது nesaganam, உலகத் தமிழர்களின் கலை மேடை.